அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் theipirai panchami தினத்தன்று முதன் முதலாக varahi அன்னை வழிபாடு செய்ய விருப்பப்படுறவங்க முதன் முதலாக அன்றைய நாள் ஆரம்பிக்கலாமா அப்படிங்கிறது நிறைய பேர் அது கேள்வியாகவே கேட்டிருந்தீங்க. அதற்கான பதில் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். theipirai panchamiயோட சிறப்பும் மற்றும் thengai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்வதனால் நமக்கு கிடைக்கும் மாற்றங்கள் என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகின்றோம். varahi அன்னை வழிபாடு மிக சிறப்பான வழிபாடுன்னு இந்த theipirai panchami தின வழிபாடு தான். varahi அன்னைக்கு மிக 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 உகந்த நாள் எதுன்னு கேட்டிங்கன்னா முதலாவதாக theipirai panchami தினம்தான். ரொம்ப உகந்த நாள் theipirai panchami. மாதத்தில் 2 முறை வரும் பஞ்சமி தினம். ஒன்று வளர்ப்பிறையாகவும் மற்றொன்று தேய்பிறையாகவும் வரும். இந்த theipirai panchami தான் அதிகமான மக்கள் varahi அன்னை வழிபாடு செய்கின்ற ஒரு முக்கியமான நாளாக இருக்குது. என்ன காரணம் அப்படின்னா, varahi அன்னைக்கு உகந்த நாளாக இருக்கிற இந்த theipirai panchami பிரச்சனைகளை தீர்த்து வைக்கவும் செய்வனை ஏவல் பல பிரச்சனைகளிலிருந்து காப்பாற்றுவதாக ஐதீகம் இருக்கின்றது. அதற்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையும் சரி, எதிரி தொல்லைகள் இருந்தாலும் சரி, அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, குடும்பத்திலே எதிரி பிரச்சனைகள் இருக்காங்க அப்படி இருந்தாலும் சரி, ஒரு தொழிலை ஒரு நல்ல விதமாக நடக்க மாட்டேங்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது, ஒரு லாபம் கிடைக்க மாட்டேங்குது அப்படி இருப்பவர்களும் சரி, இந்த நாளன்று வழிபாடு செய்யும்போது உங்களுடைய கஷ்டங்கள், பீடைகள், தரித்திரம் எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். varahi அன்னை அருளால் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி மட்டுமே இருக்கும். முன்னேற்றங்கள் 100% நிச்சயமாக இருக்கும். ஒரே ஒரு theipirai panchami தினம் மட்டும் நான் வழிபாடு செஞ்சால் எனக்கு முன்னேற்றம் இருக்குன்னா கட்டாயமாக இருக்காது. குறைஞ்சது நம்ம ஒரு 5 theipirai panchami, ஒரு 3 theipirai panchami, ஒரு 7, 9 இந்த மாதிரி தேய்பிறை பஞ்சமிக்கு நீங்கள் ஒரு 5 மாதம், மாதம் மாதம் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமிக்கு 5 மாதம் தொடர்ந்து varahi அன்னையை மனதார உருகி நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா நிச்சயமாக மாற்றங்கள் இருக்கும். அதை விட ரொம்ப முக்கியம், பக்கத்தில் கோவில் உங்களுக்கு இருக்குது, அமைஞ்சிருக்கு, பக்கத்துலேயே போயிட்டு வர்ற மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்வது அதை விட ரொம்ப விசேஷமாக இருக்கும். அந்த நாளன்று varahi அன்னைக்கு செவ்வரளி மலர் வாங்கி கொடுத்து அங்கே அபிஷேகம் பண்ணுறாங்கன்னா அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுத்து நீங்கள் varahi அன்னை வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மிக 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 மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். thengai deepam கோவிலில் போயிட்டு வழிபாடு செய்யலாம்னா தாராளமாக வழிபாடு செய்யலாம். இந்த theipirai panchami முதன் முதலாக இந்த நாள் வழிபாடலாமா அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. தாராளமாக 100% நம்ம இந்த நாள் முதன் முதலாக நீங்கள் தாராளமாக varahi அன்னை பொறுத்தவரை theipirai panchamiயை நீங்கள் எடுத்துக்கலாம். அந்த நாள் முதன் முதலாக தாராளமாக எல்லோருமே வழிபாடு செய்யலாம். முக்கியமாக எனக்கு அதிகப்படியான கடன் பிரச்சனை, நோய் நொடி, இருக்குது, அப்புறம் வந்து தொல்லைகள் இருக்குது, எதிரி தொல்லைகள் இருக்குது, எல்லா பிரச்சனையும் இருக்குது. அப்படி இருக்கிறவங்க இந்த theipirai panchami நீங்கள் கண்ணை மூடிட்டு அந்த நாள் ஆரம்பிக்கலாம். உங்களுக்கு சூப்பர் ரிசல்ட் கொடுக்கும் இந்த நாளன்று நீங்கள் வந்து varahi அன்னை வழிபாடு செய்யும்போது. varahi அன்னைக்கு உகந்த நாளன்று இது theipirai panchami என்று வழிபாடு செய்யும்போது அந்த பிரச்சனைகள் எதிரிகள் எல்லாருமே காணாமல் போயிடும். எல்லா பிரச்சனையும் உங்களை விட்டு விலகும். கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நிம்மதி உங்களுக்கு கிடைக்கும். மன தைரியம் கிடைக்கும். மன வலிமை உங்களுக்கு கிடைக்கும். varahi அன்னை உங்கள் கூட இருப்பது போல் உங்களுக்கு தோன்றும். நல்ல மாற்றம் கொடுக்கும். நீங்கள் தாராளமாக எல்லோருமே வழிபாடு செய்யலாம். கடன் பிரச்சனை இருப்பவர்கள் மட்டும்தான் அந்த theipirai panchami தினத்தன்று வழிபாடு செய்யணுமானா இல்லை, எல்லோருமே வழிபாடு செய்யலாம். ஏன்னா varahi அன்னைக்கு உகந்த நாளே இந்த theipirai panchami தான். மாதத்தில் வருகின்ற இந்த theipirai panchami மிக மிக சிறப்பானது. இவங்க வந்து உக்ர தெய்வம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். உக்ர தெய்வத்திற்கு வந்து மிக சிறப்பான நாள் கேட்டிங்க அப்படின்னா இந்த தேய்பிறை தான். எப்படி பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி எவ்வளோ சிறப்பான நாளோ அதே போல் varahi அன்னைக்கு theipirai panchami மிக சிறப்பான நாள். இந்த நாளன்று நீங்கள் தாராளமாக எல்லோருமே வந்து வழிபாடு செய்ய ஆரம்பிக்கலாம். நல்ல ஒரு பலன் கொடுக்கும். ஒருவேளை நான் இல்லை, நான் வளர்ப்பிறை பஞ்சமி தினத்தன்று தான் வழிபாடு செய்யணும் நான் விரும்புகிறேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த நாளன்று நீங்கள் தாராளமாக ஆரம்பிக்கலாம். ஒன்றும் தவறே கிடையாது. எல்லா நாளும் நல்ல நாள் அப்படிங்கிறத நம்ம மனசில் வச்சுக்கணும் முதல்ல வந்து. அதுதான் நமக்கு வந்து ஒரு பாசிட்டிவ் வைப் கொடுக்கும். எல்லா நாளுமே நல்ல நாள் தான். இருந்தாலும் நம்ம வந்து நம்மளுடைய ஒரு எப்படி சொல்கிறது, நம்மளுடைய வழக்கத்தில் வந்து நல்ல நாள் இந்த நாள் அப்படிங்கிறது பார்க்குற பழக்கம் நமக்கு இருக்குது, இல்லைன்னு இல்லை. இருந்தாலும் கடவுளுடைய வழிபாட்டு பொறுத்தவரை எல்லா நாளுமே நல்ல நாள் தான். நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். இந்த thengai deepam வந்து theipirai panchami தினத்தன்று ஏற்றிடுறாங்க பார்த்தீங்களா. அது எதனால் நமக்கு பல நன்மைகளை கொடுக்குது அப்படின்னா, varahi அன்னைக்கு உகந்த தீபம் வந்து thengai deepam. அந்த thengai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்யும் போது உங்களுடைய பிரச்சனைகள் யாவும் அனைத்துமே தீருது. கடன் பிரச்சனை தீருகின்றது. எதிரி தொல்லைகள் உங்களை விட்டு விலகப்படுகின்றாங்க. எதிரிகள் வந்து ஒன்று விலகுவாங்க, அப்படி இல்லைன்னா உங்கள் பக்கமே தலை வச்சு பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா varahi அன்னை அதிசயம் செய்வாங்க. இந்த thengai deepam வந்து theipirai panchami தினத்தன்று தாராளமாக ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். வீட்டிலும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். பக்கத்தில் ஆலயம் இருக்குன்னா ஆலயத்துக்கு போய்ட்டும் நீங்கள் வந்து thengai deepam ஏற்றி வைத்துட்டு வரலாம். ஒரு சகோதரி கேட்டிருந்தீங்க, thengai deepam நம்ம கோவிலில் போயிட்டு ஏற்றி வைத்துட்டு அந்த தேங்காயை எடுத்துகிட்டு வந்துடணுமா அப்படின்னு கேட்டீங்க. நீங்கள் அதை எடுத்துகிட்டுலாம் வரணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. நீங்கள் போங்க, சுவாமிக்கு பூக்கள் வாங்கிட்டு போங்க, தேங்காய் வாங்கிட்டு போங்க, உடச்சி நீங்களே வந்து தேங்காய் எண்ணெயோ நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ இந்த மூன்றில் ஏதாவது ஒரு எண்ணெயை நீங்கள் ஊற்றி பஞ்சுத்திரியால் தீபம் ஏற்றி வைத்துட்டு varahi அன்னை மனதார மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டுட்டு ஒரு ஐந்து நிமிடம் அங்கே உட்காந்து அமர்ந்து உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சுவாமிகிட்ட வச்சுட்டு நீங்கள் வந்துடலாம். அந்த தேங்காயை வந்து அங்கே இருக்கிற பூசாரிங்க வந்து அதை அவங்க பயன்படுத்திப்பாங்க. நீங்கள் அதை பற்றி கவலைப்பட தேவை கிடையாது. நம்ம வந்து கோயிலில் thengai deepam ஏற்றி வச்சுட்டு வரோமே, அதற்கப்புறம் அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறத நீங்கள் குழம்பிக்கணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. நீங்கள் கோயிலை ஏற்றி வச்சுட்டு வரதை அவங்க பார்த்துப்பாங்க. ஒருவேளை உங்களுடைய கோவிலில் பக்கத்தில் இருக்கிற கோவிலில் நீங்கள் thengai deepam ஏற்றிட்டு எடுத்துகிட்டு போங்க அப்படி சொன்னாங்கன்னா நீங்கள் எடுத்துகிட்டு வரலாம். அப்படி யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம ஏற்றி வச்சுட்டு வந்துட்டால் மட்டும் போதும். அதை அவங்க இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க, கோவிலில் இருக்கிறவங்க பார்த்துப்பாங்க. நமக்கு அதை பற்றி கவலை கிடையாது. ஒருவேளை நீங்கள் வீட்டில் thengai deepam ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த தேங்காய் வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பசுமாடுக்கு நீங்கள் தானமாக கொடுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓடும் தண்ணீரில் கூட விடலாம். அப்படி இல்லைன்னா மரத்துக்கடியில் கூட நீங்கள் போட்டுடலாம். ஏதாவது ஒரு பறவைகளுக்கோ ஏதாவது ஒரு உயிரினத்துக்கு அது உபயோகப்படும். அதை நீங்கள் வந்து குப்பைகளில் போடாதீங்க. குப்பைகளை போட்டிங்கன்னா அது வந்து யாருக்கும் பிரயோஜனம் ஆகாது. அதனால் நீங்கள் வந்து உங்களால் முடிந்தால் நீங்கள் அதை வந்து இது சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லை என்றால் நீங்கள் ஓடும் தண்ணீர்லேயோ அல்லது பசுமாடுக்கோ நீங்கள் தானமாக செய்யலாம். ரொம்ப நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கொடுக்கும். இவ்வளோதான், ரொம்ப எளிமையானதான். அதற்கப்புறம் நீங்கள் பச்சரிசி வைத்து தான் thengai deepam ஏற்றுவீங்க. அந்த பச்சரிசி என்ன செய்யணும் அப்படிங்கிறதும் கேட்டீங்க. அந்த பச்சரிசியை வந்து நம்ம வந்து பொங்கல் வைத்து சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் கொஞ்சமாக தான் பரப்பி வச்சுருக்கீங்க அப்படின்னா அது பறவைகளுக்கு தானமாக செஞ்சுருங்க. எந்த ஒரு பொருளும் நம்ம வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் முடிந்த அளவுக்கு நம்ம முடிந்தால் பயன்படுத்தலாம். அப்படி இல்லைன்னா மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அப்படி இல்லை என்றால் பறவைகளுக்கோ ஒரு உயிரினத்துக்கோ நம்ம வந்து தானமாக கொடுப்பது நமக்கு மிக சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். இந்த thengai deepam ஏற்றி வைத்து வழிபாடு செய்தால் கடன் பிரச்சனை 100% முற்றிலுமாக குறையும். எதிரி பிரச்சனைகள் 100% முற்றிலுமாக உங்களுக்கு வந்து காணாமல் போயிடும். அந்த பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. செய்வினை ஏவல் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது அப்படிங்கிறது உங்களுக்குள்ள ஒரு பயம் இருந்துச்சு அப்படின்னா varahi amman ஆலயத்திற்கு போயிட்டு theipirai panchami தினத்தன்று போயிட்டு வழிபாடு செய்துட்டு வாங்க. நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். varahi amman அதிசயம், ஏகப்பட்ட அதிசயம் இருக்குது. பக்தர்களுக்கு பார்த்தீங்கன்னா விளக்கு ரூபத்துலேயும் காட்சி கொடுக்குறாங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில் அவங்க காட்சி கொடுத்துட்டே தான் இருக்கிறாங்க. அவங்க நினைக்கும் போதெல்லாம் அவங்களுடைய கண்முன்னே தோன்றதான் செய்கிறாங்க. அந்தளவுக்கு varahi amman மிக உயர்ந்த சக்தி. அந்த தாயை வழிபாடு செய்யணும் அப்படின்னாலே நமக்கு ஒரு குடுப்பனை வேணும், நம்ம வந்து புண்ணியம் செய்திருக்கணும் அப்படிங்கிறதா உண்மை. ஏன்னா அந்த தாயை வந்து அவ்வளோ சீக்கிரம் எல்லாராலையும் அவ்வளோ சீக்கிரம் வழிபாட முடியல. ரொம்ப ஒரு போராட்டத்துக்கு அப்புறம் தான் வழிபாடு செய்ய முடியுது. ஒரு சக்தி, அவங்க ஒரு பெரிய சக்தினே சொல்லலாம். பக்தர்களுக்கு மிக சிறந்த தாயாக இருந்து பக்தர்களுடைய பிரச்சனையை வந்து சரி பண்ணி கொடுக்குறதே varahi amman வந்து கடமையாக வச்சிருக்கிறாங்க. நிறைய பேருக்கு அப்படிதான் 100% பேருக்கு, 100க்கு 100% பேருக்குமே பிரச்சனைகள் தெரிஞ்சிருச்சு. என்னுடைய வாழ்க்கையில் இப்போ தான் நல்லா இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன் அப்படிங்கிறது பல பேர், பல ஆயிரம் பேர், பல லட்சம் பேர் நம்மக்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க.
ஏகப்பட்ட பேர் பார்த்தீங்க அப்படின்னா அதிசயங்கள் வந்து சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. அதிசயங்கள் அவங்கக்கிட்ட நிகழ்ந்துட்டு தான் இருக்கின்றது. அதனால் varahi அன்னை வழிபாடு செய்ய முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சி கவலைப்படவே தேவையில்லை. அவங்க மனசார நீங்கள் பிரார்த்தனை பண்ணால் கூட போதும், varahi அன்னை அருள் உங்களுக்கு கிடைக்கும். படமோ சிலை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் விளக்கு வைத்து வழிபாடு செய்யலாம். விளக்கு வைத்தும் வழிபாடு செய்ய முடியலையே அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட தாயை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுடைய பிரார்த்தனை எல்லாமே நிறைவேறும், மாற்றங்கள் நிச்சயமாக உண்டாகும். theipirai panchami வியாழக்கிழமை மாலை 9 மணி வரை நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். வியாழக்கிழமை அன்று தான் பார்த்தீங்கன்னா theipirai panchami சிறப்பான நாள், varahi அன்னைக்கு உகந்த நாள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு ஆன்மீகத்தோடுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.